அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்வு புத்தகத்தில் பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள், அதாவது புக் பேக் கொஷின் வந்து அலகு ஒன்றிலிருந்து அலகு ஒம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தஞ்சு முக்கிய வினாவிடைகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெத்த வணிகன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது? விடை வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது? விடை சருகும் சண்டும். எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் விடை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. கேட்பவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடர் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே. விடை பாடல் கேட்டவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை? விடை மணிவகை. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகின்றோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? விடை மோனை எதுகை. செய்தி ஒன்று, செய்தி இரண்டு, செய்தி மூன்று கொடுத்துருக்காங்க. செய்தி ஒன்று, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தை உலக காற்று நாளாக கொண்டாடி வருகின்றோம். சரி. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடத்தில் உள்ளது எனக்கு பெருமையே. சரியல்ல. செய்தி மூன்று, காற்றின் ஆற்றலை கொண்டு கடல் கடந்து வாணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். சரி. அப்ப செய்தி ஒன்று மற்றும் மூன்று சரி. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு உணர்த்தும் அறிவியல் செய்தி. விடை கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பெரிய மீசை சிரித்தார் வண்ணச் சொல்லுக்கான தொகையின் வகை. விடை அன்மொழித் தொகை. பொருந்தும் விடை வரிசையினை தேர்ந்தெடுக்கவும். விடை கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? விடை தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது? விடை சிற்றூர். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது? விடை வேற்றுமை உருபு. காசிக்காண்டம் என்பது? விடை காசி நகரத்தின் பெருமையினை குறிக்கும் நூல்.
விருந்தின விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கின்றது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்ன? விடை இன்மையிலும் விருந்து. உனதருளே பார்ப்பன் அடியனே அடியேனே யாரிடம் யார் கூறியது? விடை இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். தலைப்புக்கும் குறிப்புக்கும் பொருத்தமான விடையினை தேர்ந்தெடுக்க. தலைப்பு செயற்கை நுண்ணறிவு குறிப்புகள். கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகின்றது. திறன்பேசியில் வரைபடம் போக்குவரத்திற்கு வழியை காட்டுகின்றது. இதுதான் விடை. தலைப்புக்கு பொருத்தமான குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. தலைப்புக்கு பொருத்தமான குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கின்றது? விடை வானத்தினை வானத்தையும் பேரொளியையும். குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகின்றார். பூனையார் பால் சோற்றைக் கண்டதும் வருகின்றார். இத்தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி முறையே. முதல்ல இருக்கிறதுல வந்து பால் வழுவமைதி, இரண்டாவதுல வந்து திணை வழுவமைதி. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? விடை இலா. மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி. விடை சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. அருந்துணை பிரித்தால் விடை அருமை கூட்டல் துணை. இங்கு நகரப் பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கர் கேட்டது அறியாவினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூடுவது வந்து சுட்டு விடை. அதுக்கு வந்து கரெக்டாக நம்ம சுட்டி காட்டி சொல்கிறோம்ல, அப்போ அறியாவினா சுட்டு விடை. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை இவ்வடிகளில் இடம் குறிப்பிடுவது எது? விடை கல்வி. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர், இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் யார்? இகழ்ந்தவர் பார்த்தோம்னா விடை மன்னன். புக அன்பு வைத்தவர் வந்து இறைவன், மன்னன் இறைவன். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். விடை குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள்.
ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரில் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? விடை கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? விடை தளரப் பிணைத்தால். கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? விடை அங்கு வறுமை இல்லாததால். சரியான அகர வரிசையினை தேர்ந்தெடுக்க. விடை உழவு, ஏர், மண், மாடு. மாலவன் குன்றம் போனலென்ன வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றம் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. விடை திருப்பதியும் திருத்தணியும். திருப்பதியும் திருத்தணியும். தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்க்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள். விடை நெறியோடு நின்று காவல் காப்பவர். இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவைச் சூடி போரிடுவதன் காரணம். விடை வலிமையை நிலைநாட்டல். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம பொ சி குறிப்பிடுவது கருதியது. விடை சிலப்பதிகாரம். மேன்மை தரும் அறம் என்பது. விடை கைமாறு கருதாமல் அறம் செய்வது. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது. விடை இடையறாது அறப்பணி செய்தலை. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் யார்? விடை அதியன் பெருஞ்சாத்தன். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர். விடை இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம். விடை அகவற்பா. இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது. விடை தலையில் கல் சுமப்பது. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. விடை பெற்ற சுதந்திரத்தை பேணிக் காத்தல். பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று யார் வேண்டினார்? கருணையன். விடை கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி. விடை உருவகம். கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. விடை சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். அனைவருக்கும் நன்றி.